இன்றைக்கு இருக்கிற காப்பகம் அப்படி இல்லை. இதற்கு காரணம் யாருன்னு சொன்னால் சமூக நலத்துறையில் இருக்கின்ற அமைச்சர் தான் மெயினாக. சமூக நலத்துறையில் அவங்க வந்து எந்த விதத்திலும் ஈடுபாடு இல்லாத ஒரு அமைச்சராக இருந்து அவங்க என்ன பயன்? கட்டாயம் சமூக நலத்துறையில் பர்மிஷன் வாங்கணும், இப்படிப்பட்ட இன்ஸ்பெக்ஷன்லாம் வராதபடிக்கு நீங்கள் தடுக்கணும், அதுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும், கொஞ்சம் கொள்ளை அடிக்கணும். தம்பின்னு சொன்னாலாவது என்னை அதிமுக கூட்டணியில் என்னை சேர்த்துக்குவாங்க வரும் தேர்தலில். அவர் இப்போ இருக்க கூட்டணி வந்து தோக்க போதுன்னு நல்லா தெரியும். இது விடியல் பயணம் இல்லை, இது முடியல் பயணம். அத்தனை மந்திரியும் நோண்டி எடுத்தா எல்லாருமே சிறைச்சாலைக்கு போயிடுவான். அந்த அளவுக்கு சம்பாதிச்சிருக்கிறாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் ஆர்ச்சி பிஷப் குணசேகரன் சாமுவேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வண்டலூரில் ஒரு காப்பகத்தில் 18 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஓனர் உள்பட ஒரு 3 பேர் கைது பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க சார்? ஏற்கனவே தாம்பரத்தில் அரசு காப்பகத்திலேயே ஒரு சிறுமிக்கு இது போல் நேர்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துறை சம்மந்தமான அமைச்சர் வந்து பாதுகாப்பு பெண் காவலர்கள்லாம் கொடுப்போம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் இதே மாதிரியே ஒரு காப்பகத்தில் தொடரும் இது போல் பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இந்த காப்பகம் நடத்தணும்னா முதலாவது டெடிக்கேட்டடாக இருக்கணும். அதாவது தங்களை அர்ப்பணித்து பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் முதலாவது இருக்கணும். அப்படிப்பட்டவங்க தான் காப்பகமே நடத்தணும். மற்றபடி இன்றைக்கு ஏறக்குறைய 90% காப்பகம் எல்லாமே வருமானத்திற்காக நடத்துகிறாங்க. இது நல்லாவே சமூக நலத்துறையில் நல்லாவே அவங்களுக்கு தெரியும். அடுத்தது சமூக நலத்துறையிலிருந்து குறைஞ்சது 3 மாதத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ண இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஆகணும். மாதம் மாதம் பண்ணணும்னு ஒரு இது இருக்குது. ஆனாலும் ஒருவேளை அது கடினமான ஒரு காரியம். ஆனால் குறைந்தது 3 மாதத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணணும், இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது இந்த பிள்ளைகளை தனிப்பட்ட முறையில் சந்தித்து என்னென்ன குறைகள் இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிந்து நடவடிக்கை எடுத்தால் ஒருவேளை அங்கே உள்ள காப்பகத்தில் உள்ள அந்த பிள்ளைகள் நன்றாக வளர்வதற்கு அது ஒரு ஏதுவான காரியமாக அது இருக்கும். அதாவது நான் சொல்கிறது ஒரு 30 வருடங்களுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா அநேக காப்பகங்கள் இருந்தது. நன்றாக பிள்ளைகளை கவனிச்சாங்க. அங்கேருந்து வளர்ந்த பிள்ளைங்களாம் இன்றைக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸாக வந்திருக்கிறாங்க. கவர்மெண்ட் இதில் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க, டீச்சர்ஸாக இருக்கிறாங்க. ஏன் அவங்களே ஒரு நல்ல காப்பகத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா அன்னைக்கு இருந்த மக்கள் வந்து அந்த காப்பகத்தை நடத்தினவங்க வந்து இது தங்கள் சொந்த பிள்ளைங்கன்ற மாதிரி அவங்க சிந்திச்சு செயல்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற காப்பகம் அப்படி இல்லை. இதற்கு காரணம் யாருன்னு சொன்னால் சமூக நலத்துறையில் இருக்கின்ற அமைச்சர் தான் மெயினாக. நான் நினைக்கிற அருமையான திருமதி geetha jeevan தான் சமூக நலத்துறை அமைச்சர்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரிஞ்சு அவங்க சமூக நலத்துறைக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இது என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் பேசுகிறேன். ஒருவேளை ஏதோ காழ்ப்புணர்ச்சியோ எதுவும் கிடையாது அவங்க மேலே எனக்கு. அவங்க வந்து இந்த சட்டமன்ற தேர்தல் வந்த சமயத்தில் தூத்துக்குடியில் பெல் ஹோட்டல்ன்ற ஹோட்டலில் நான் தங்கியிருந்தேன். தங்கியிருந்த சமயத்தில் நான் அங்கே தங்கியிருக்கிறேன்னு தெரிந்து என்னை தேடி வந்து, ஏன்னா எனக்கு நிறைய அங்கே சபைகள் உண்டு, தூத்துக்குடியில் நிறைய திருச்சபைகள் உண்டு. அதனால் அங்கே வந்து நீங்கள் உங்கள் சர்ச்செல்லாம் வந்து உங்கள் ஃபாதர்ட்டெல்லாம் சொல்லி எனக்கு எப்படியாவது இந்த தேர்தலில் நான் ஜெயிக்கணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு என்னை கேட்டாங்க. அதே வண்ணமாக அடுத்த நாளே ஏறக்குறைய 120 போதர்களை நான் அழைச்சி ஒரு நல்ல ஒரு மீட்டிங்கை வச்சு இவங்களுக்கு ஆதரவு கொடுங்க நான் சொன்னேன். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க, உங்களுக்கு ஒரு மந்திரி பதவியும் கொடுப்பாங்க அப்படின்னு. அதே வண்ணமாக அவங்களுக்கு சமூக நலத்துறை அமைச்சரும் கொடுத்தாங்க. நான் அவங்கள நேரில் போய் செக்ரட்டேரியட்டில் பார்க்குறேன், அவங்களுடைய அலுவலகத்தில் அவங்கள போய் சந்திக்கிறேன், வரவேற்றாங்க, எல்லாம் ஆச்சு. அப்போ நான் சொல்கிறேன், திருநங்கைகளுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருநங்கைகள் அத்தனை பேர் என்னை அப்பான் தான் கூப்பிடுவாங்க. நானும் அவங்கள பிள்ளைங்களா, என்னுடைய பெண் பிள்ளைகளாக நான் பார்ப்பேன். அவங்களுக்காக பல நல்ல காரியம் நான் செய்திருக்கிறேன். அந்த பிள்ளைங்களை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்காக என்ன பண்ணுறேன், நங்கநல்லூரில் என் ஏரியாவில் கேசிட்டி மகால்னு இருக்கிற இடத்துல நான் இந்த திருநங்கைகளுக்காக ஒரு பெரிய விழா எடுக்கிறேன். அப்போ இவங்கள்ட்ட என்ன சொல்கிறேன், நீங்கள் சமூக நலத்துறை அமைச்சராக இருக்கிறீங்க, இப்போது நீங்கள் வாங்க கட்டாயம் அப்படின்னு சொன்னப்போ கட்டாயம் நான் வரேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த விழா நடப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பதாக திடீர்னு என்னை கைபேசியில் அழைத்து, நான் வரமாட்டேங்க, என்னங்க விஷயம், என்னால் வர முடியாது அவ்வளோதான் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, ஒருவேளை நான் அந்த ப்ரோக்ராமே நிறுத்திடுவேன் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நான் இன்னொரு மந்திரியை கூப்பிட்டு நான் அதை நடத்தினேன். எதற்காக இதை நான் சொல்கிறேன்னா, சமூக நலத்துறை என்று சொல்லிவிட்டு சமூக நலத்துறையில் அவங்க வந்து எந்த விதத்திலும் ஈடுபாடு இல்லாத ஒரு அமைச்சராக இருந்து அவங்க என்ன பயன்? அதனால தான் இப்படிப்பட்ட நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க டிபார்ட்மெண்ட் இது, அவங்களுடைய நலத்துறை. அவங்க நலனை கருதி இருந்தால் நிச்சயமாக இதெல்லாம் செய்திருப்பாங்க. அவங்களுக்கு ஏது நேரம்? அவங்க கனிமொழி பின்னாடி சுத்துறதும் திரு ஸ்டாலின் பின்னாடி சுத்துறதும் இந்த வேலை தான் செய்துட்டு இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா அவங்களுடைய சொத்துக்கள் நிறைய இருக்குது, தூத்துக்குடியில் நிறைய சொத்து இருக்குது, அதெல்லாம் காப்பாற்றணும்.
எவ்வளோ சொத்துக்கள் இருக்குங்க சார்?
அது எனக்கு தெரியாதுங்க, அது நான் தெரியாமல் எதுவும் பேசக்கூடாது. அது மட்டும் இல்லை, இவங்க தனியாக இப்போ ஸ்கூல்லாம் வேற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ அதெல்லாம் வளர்க்கணும். அவங்களுக்கு நல்லா தெரியும், ஆட்சி இன்னும் கொஞ்ச நாளில் முடிய போகுது, இனிமே திரும்ப நம்ம வரமாட்டோம்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்த சூழ்நிலையில் அவங்க எங்கேருந்து இந்த காப்பகத்தெல்லாம் கவனிக்க போகிறாங்க?
இல்லை, அவங்க தான் போல, அவங்க கீழே இயங்குற அதிகாரிகளையாவது இன்ஃபெக்ஷன் அனுப்பணும்ல சார்?
அதாவது தலை சரியாக இருந்தால் தானேங்க அடுத்தது உடம்பு சரியாக இருக்கும்.
இல்லை, ஆர்டர் போட்டாலே போதுமே.
இல்லை ஆர்டர் போனால் அதுக்கு என்ன இங்கே வரணும், இல்லை மைண்ட் இங்கே ஒர்க் ஆகணும். இந்த பிரெயின் தான் ஒர்க் ஆகணும். இந்த பிரெயின் தாங்க சமூகத்துறை அமைச்சர்.
இந்த பிரெயின் தான் சொல்லணும், அந்த கை கால்ட்டெல்லாம் போ அப்படின்னு சொல்லணும். அப்பதான் கை கால் இயங்கும். இவங்க சரியில்லைன்னா எப்படி கீழே இருக்கிற அதிகாரி சரியா இருப்பாங்க? அந்த துறையில இருக்கிற மந்திரி சரியில்லைன்னா அந்த முழு துறையும் தூங்கி கொண்டு தான் இருக்கும். ஒருவேளை இதுல அந்த காப்பகத்திலிருந்து என்னென்ன கட்டிங் போச்சுன்னு தெரியாது. ஏன்னா ஒரு காப்பகம் நடத்தணும்னா சும்மா நீங்க நடத்திட முடியாது. நீங்க நினைச்சா ஒரு 50 பிள்ளைங்களை கூப்பிட்டு உடனே அவங்களுக்கு சோறு போட்டு நீங்க நடத்திட முடியாது. என்ன நீங்க கட்டாயம் சமூக நலத்துறையில பர்மிஷன் வாங்கணும், இப்படிப்பட்ட இன்ஸ்பெக்ஷன்லாம் வராதபடிக்கு நீங்க தடுக்கணும், அதுக்கு நீங்க பணம் கொடுக்கணும், அதை இந்த பணத்தெல்லாம் அங்கே போயிட்டு நீங்க கொஞ்சம் கொள்ளை அடிக்கணும், இவ்வளோ காரியம் இருக்குது. அதுக்கு செய்யாமே போயிடலாமே. அதுதான் நான் சொல்றேன். நீ சமூகத்தை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு காப்பகத்தை வைக்கிறேன், சிறு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு சிறு பிள்ளைங்க பேரை வச்சுட்டு நீ பிச்சை எடுத்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாம இந்த சிறு பிள்ளைங்களுடைய லைஃபே ஸ்பாயில் பண்றீங்களேன்னு கேட்கறேன் நான். நாளைக்கு உன் பிள்ளையோட நிலைமை என்ன ஆகும்? நீ மற்றவன் பிள்ளைய நீ பாதிச்சா உன் பிள்ளை தான் கெட்டு போகும். அதான் சொல்லுவாங்க பழமொழி, ஊர் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானா வளரும். இதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டுறாங்க.
ஜெயலலிதாவின் தம்பியாக நான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ அதனால தான் நான் திமுக பற்றி ஒரு சில விஷயங்களால் நான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவை தீய சக்தியின் அடையாளம் காட்டது ஜெயலலிதா அவர்கள் தான். ஸோ இவர் வந்து ஜெயலலிதாவோட தம்பின்னு சொல்லிட்டு தன்னை அடையாளப்படுத்திட்டு இருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு பக்கம் சிரிப்பு தான் வருது எனக்கு. எப்படி ஒரு தம்பின்னு சொல்ல முடியும்? ஒருவேளை இப்படி இருக்கலாம். அதாவது அப்படி தம்பின்னு சொன்னாலாவது என்னை அதிமுக கூட்டணியில் என்னை சேர்த்துக்குவாங்க வரும் தேர்தலில். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், அவர் இப்போ இருக்க கூட்டணி வந்து தோக்க போதுன்னு நல்லா தெரியும். அவர் மறுபடியும் எம்எல்ஏ சீட்டு ஒரு வேளை ஒரு 10 சீட்டு கேட்டால் அவருக்கு ஒரு வேளை 2 சீட்டு தான் தருவாங்க, இல்லை 5 சீட்டு தான் தருவாங்க. ஆனால் அதிமுக கூட்டணியில் வந்து சேர்ந்தால் நமக்கு நிறைய அதிகமான சீட்டும் கிடைக்கும். அதனால் இப்படி சொன்னால் ஜெயலலிதாவுடைய தம்பி போய் நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொன்னால் அதிமுக தொண்டர்களும் அவரை ஏற்றுக்கொள்வாங்க, அதிமுகவின் மக்களும் ஏற்றுக்கொள்வாங்கன்ற நினைவில் அதை சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் அன்பார்ந்த திருமாவளவன் அவர்கள், மீண்டும் அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை நான் சொல்றேன். இப்ப இருக்கிற கூட்டணி சரியில்லை. ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, டாஸ்மாக் கடையை மூடணும்னு இவரே பேசுறார் பல இடங்களில். அப்ப ஏன் அந்த கூட்டணியில் இருக்கிறீங்க? உன் கூட்டணி தானே, நீ இருக்கிற கூட்டணி தானே நம்ம டாஸ்மாக் கடையை இயங்குது, அப்ப ஏன் அதில் இருக்கணும்? அந்த கூட்டணி விட்டு வெளியே வாங்க தைரியமா வந்து வரும் தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் சேர்ந்து பாஜகவோடு இணைந்து நீங்க செயல்படுங்க. நீங்க என்ன சொல்றீங்க, பாஜகவோட இணைய மாட்டேன் அப்படின்னு நீங்க பேசுறீங்க. பாஜக என்ன பண்ணுச்சு உங்களை? இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணலை உங்களை, இன்னும் உங்களை தொடவே இல்லை. தொட்டா நீங்க காலி ஆயிடுவீங்க, உங்க கட்சியே இல்லாம போயிடும் தமிழ்நாட்டில். ஆனா இது வரைக்கும் பாஜக உங்களுக்கு எதிராக எதுவுமே செயல்படலை. பிறகு ஏன் நீங்க வீணா வந்து bjp இருந்தா அந்த கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு என்ன அதெல்லாம்? அதாவது விடந்தாவாதெல்லாம் இருக்கக்கூடாது. மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்காக இருக்கணும்னு நினைச்சா நீங்க கட்டாயம் இந்த கூட்டணியில் சேர்ந்தாகணும். எந்த கட்சி சேர்ந்தா என்ன, மக்களுக்கு தானே சேவை செய்ய போறீங்க.
அப்படி நீங்க வந்து இணைந்தால் நீங்கள் சொல்வது உண்மையாகும். அப்போ நீங்க ஜெயலலிதாவுடைய தம்பின்னு சொல்லலாம்.
தமிழர்களுக்கு துரோகம் செய்த congress ஓட கூட்டணி வைப்பீங்க, ஆனால் இங்கே வரது
அதை சொல்லுங்க. தமிழகத்துக்கு துரோகம் பண்ணல congress, தமிழகத்துக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ் ஈழ மக்களுக்கும் துரோகம் பண்ணவங்க.
தமிழர்களுக்கு.
எங்க ஸ்ரீலங்கால போர் நடக்கும்போது யாருங்க போனது? எந்த ஆட்சி நடந்தது? எத்தனை தமிழர்களை கொன்றாங்க? கொன்றது யாருங்க? நம்முடைய இந்திய இராணுவம். யார் கையில் இருந்தது? எந்த ஆட்சி இருந்தது அப்போ? அப்போ வந்து congress ஆட்சி இருந்ததுங்க. ஒரு தமிழ் இனத்தையே நீங்க கொண்டுட்டீங்க மொத்தமா. ஆனா இன்னைக்கு அருமையான பிரதமர் modi அதே இடத்துல போய் அருமையான வீடுகள் கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார் அவரு. அதை பாராட்டணும்ல. அதெல்லாம் என்ன பிரச்சனைனா, அதுதான் நான் ரொம்ப வருத்தப்படுற காரியம் என்னன்னா, அருமையான bjp தொண்டர்களும் தலைவர்களும் இதை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அதை சொல்ல மாட்டுறாங்க. சமீபத்தில் ஒரு bjp மாவட்ட செயலாளரை சந்தித்தேன். அவரை பார்த்து நான் கேட்டேன், என்னங்க திமுகலாம் தேர்தல் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்களும் அமைதியாக சுற்றிட்டு இருக்கிறீங்களே, எப்போ தான் நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க? நான் கேள்வி கேட்டேன். இதற்கு காரணம் என்னன்னா, bjp யில் உள்ளவர்கள் இதை செயல்படுத்த ஆரம்பிக்கணும், இதை சொல்லணும் மக்கள்கிட்ட போய். அதான் முக்கியமான காரியம்.
எடப்பாடி வந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பேசினார். அப்போ பேசும்போது என்ன சொன்னால், மகளிருக்கு 1500 உரிமை தொகை அதிமுக ஆட்சி வந்ததும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதிகளையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கூட்டத்திலேருந்து ஒரு பெண் வந்து ஒரு ஏக்கத்தோட ஒரு கேள்வி கேட்டாங்க, அண்ணா நீங்கள் எப்போண்ணா வர போறீங்க அப்படின்ட்டு. இது எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விஷயம்?
நிச்சயமாங்க. அதாவது இன்றைக்கு மகிழர் விடியல் பயணம். எது மகிழர் விடியல் பயணம் இல்லை, இது முடியல் பயணம். அந்த பஸ்ஸு எதிர்க்க வரும்போதெல்லாம் நான் அப்படி தான் வாசிப்பேன். இது விடியல் பயணம் இல்லை, இது முடியல் பயணம். ஏன்னா அங்கே முடிச்சிட்டு இருக்கிறாங்க, எல்லா மகிழரையும் ஒரு கதையாக முடிச்சிடறாங்க. இப்போ அந்த பிள்ளை அந்த இயக்கத்தில் அந்த வார்த்தையை சொல்லுதானே, எப்போ அண்ணா வர போறீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு விடியல் ஆட்சியே. இவன் விடியல் விடியல்னு சொல்லி எல்லாரும் முடிச்சிட்டு இருக்கிறானுங்க. என்ன அதான் நடந்துட்டு இருக்கு. எங்கேயுமே விடியல, எல்லாமே மூடி தான் கிடக்குது, விடிந்த பாடு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி நிலையில தான் அது இருக்குது. அதனால அந்த பிள்ளையுடைய வாஞ்சை, மன நிலைமை கட்டாயம் நன்மையாக 2026 கட்டாயம் நடக்கும். அந்த பிள்ளை கேட்கின்ற அந்த வார்த்தைக்கு பதில் கட்டாயம் 2026 கட்டாயம் கிடைக்கும். அருமையான முன்னாள் முதலமைச்சர் வரும் முதலமைச்சராக அவர் இருப்பார் என்பதிலே சந்தேகம் இல்லை.
தவெக தலைவர் vijay அவர்கள் பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு சொன்ன பிறகும் இப்போ அமித்ஷா விட ஒரு கேள்வி கேட்கப்படுது, தவெக கூட்டணிக்குள்ள வருமா அப்படின்னு கேட்டதற்கு கடைசி வரை முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது எப்படி புரிஞ்சுக்கிது சார்? இதில் என்ன விஷயம் இருக்குது? இதில்
அதாவது அருமையான திரு அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மேலே ஒரு பாசமும் அன்பும் வைத்திருக்கின்றார். அவருடைய எண்ணெல்லாம் எப்படின்னா, எப்படியா தமிழ்நாடை ஒரு நல்ல ஒரு சிறப்பான மாநிலமாக கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்றார். ஏன்னா எல்லா வளமும் இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால தான் அவர் அடிக்கடி இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறார். அப்போது அவர் அருமையான தம்பி vijay அவர் என்ன நினைக்கிறாருன்னா, புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. தம்பி, நீ போய் எங்கேயாவது போய் மாட்டி சிக்கி தவிக்காத, நீ எங்களோடு கூட வா, உன்னை நாங்களும் சேர்ந்து வளர்க்குறோம், நீ கவலைப்படாத, நாங்கள் என்னைக்கு ஆதரவு கொடுக்குறோன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. உண்மை தானே, நல்லது தானே அது. அதாவது இப்போது தம்பி vijay பின்னாடி யார் இருக்கிறான்னு பார்த்தா இளைஞர் சமுதாயம். இவங்க தான் நாளைக்கு வரப்போகின்ற அதிகாரிகள், அரசாங்கம் என்றே நாம் சொல்லலாம். இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் நாளைக்கு சமுதாயத்தின் மக்களாக வரப்போகின்றார்கள். ஆக இந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக திரு அமித்ஷா அவர்கள் நல்ல வார்த்தையை சொல்லுகின்றார். வாங்க தம்பி, உங்களை நாங்கள் இணைச்சிக்கிறோம், எங்களோடு இணைந்து நீங்கள் பயணம் பண்ணுங்க, தமிழ்நாட்டை நம்ம எல்லாம் சேர்ந்து காப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையான ஒரு வரவேற்பை தம்பி vijay க்கு கொடுக்கிறாரு. vijay இது புரிந்து கொண்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நலம் கருதி, தமிழ்நாட்டு மக்களின் இளைஞர்களின் நலம் கருதி சரியான முடிவு எடுத்தாருன்னா நிச்சயமா 2026 தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும். தமிழ்நாடு தலைகீழாக நிச்சயமாக மாறிவிடும். டாஸ்மாக் ஓடாது, விடியல் பயணம் இருக்காது, முடியல் பயணம் இருக்காது, விடியல் பயணமாக அது இருக்கும்.
நீங்கள் தாமோ அன்பரசனை எதிர்த்து போட்டியிட போவதா ஒரு தகவலானது வெளியாயிருக்கு, அது உண்மையா? எதனால் அவரை எதிர்த்து போட்டியிடுறீங்க?
அதாவது எனக்கு இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு சந்தேகம் வேறு வருது. என்னென்னா, இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆலந்தூர் தொகுதியில் தாமோ அன்பரசுக்கு முதல்ல சீட் கொடுக்குறாங்கன்னா முதல்ல பார்க்கணும்.
சார், அவர் தான் ஒரு வலிமையான அமைச்சராக இருக்கார்.
வலிமையான அமைச்சர் நீங்கள் தான் சொல்கிறீங்க, எதில் வலிமை நீங்கள் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அவர் பினாமியாக இருக்கிறார், அதில் வலிமைன்னு சொல்கிறீங்களா?
யாருக்கு பினாமி சார்?
அதை நான் சொல்லக்கூடாது வெளி உலகத்தில். என்ன நான் சொல்கிறது அவருக்கு புரியும். அவர் இந்த இதை பார்த்தாருன்னா அவருக்கு புரியும், அவரை புரிந்தவர்களுக்கு தெரியும் நான் எதை நான் சுட்டி காட்டுறேன். அவர் யாருக்கு பினாமி, மந்திரி ஆகிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஆச்சு, ஒரு 10 வருஷத்துக்கு முன்பதாக அவர் யாருக்கு பினாமி என்பது நன்றாக தெரியும். ஆக இந்த தாமோ அன்பரசனுக்கு ஒருவேளை சீட்டு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் ஆலந்தூர் தொகுதியில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் நிற்கலான்னு சொல்லி தீர்மானித்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அங்குள்ள மக்களுக்கு என்னை நல்லா தெரியும், அவங்கெல்லாம் என் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக எனக்கு ஆதரவு இருக்குன்னு நம்புகின்றேன்.
தாமோ அன்பரசனுக்கு ஏன் இந்த தடவை சீட் கிடையாது? எதை வச்சு சொல்கிறீங்க சார்? என்ன பிரச்சனை இருக்குது?
அதாவது ஒருவேளை அவர் நின்னார்னு வச்சுங்க, அவர் சீட்டே கொடுத்தாருன்னு வச்சுங்க, படுதோல்வி அடைவார்.
இல்லை தொகுதி மாற்றிட்டு போகிற ஆலந்தூர்லன்னா வேற.
வேற யாருக்கு அவரை தெரியும்? எந்த தொகுதியில் அவருக்கு தெரியும்? ஆலந்தூர்லேயே வந்து நிறைய பேருக்கு அவரை தெரியாது.
எங்கள் வீட்டு ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்தில் நான் ஒரு தம்பியை கேட்டேன். அவன் வந்து ஃபஸ்ட் இயர் என்னமோ படிக்கிறான், ஏதோ டிகிரி. அவனை கேட்டான், தம்பி நம்ம ஏரியா எம்எல்ஏ யாருப்பா அப்படின்னு. அண்ணே எந்த எம்எல்ஏ நான் பார்த்தேன், எவன் இங்கே வரான், ஒரு எம்எல்ஏ இங்கே வரல. இல்லைப்பா நிறைய பேர் வந்தாங்களப்பா, தேர்தல் சமயத்தில் வந்தாங்களே. என்ன சரி, எந்த கட்சி தான் இங்கே இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா? எந்த கட்சி இங்கே எம்எல்ஏ இருக்குது? ஆனால் வேஸ்ட்டுண்ணே, அது dmk தான் இருக்குன்னு கேள்விப்பட்டான், யார் எம்எல்ஏன்னு எனக்கு தெரியல. என்னப்பா நீ சொல்கிறாரு, மந்திரியா இருக்கிறாரே அப்படின்னு. மந்திரியா? மந்திரி வேற கொடுத்துட்டாங்களா அவருக்கு? நம்ம இடத்துக்கு பக்கமே வரல, யாருன்னு எனக்கே தெரியலன்றான். இன்னைக்கு இளைஞர் சமுதாயத்துக்கு யார் தங்களுடைய தொகுதி எம்எல்ஏ தெரியல. இவர் வந்து நின்று எவனுக்கு என்ன தெரிய போகுது? யாருக்கும் ஒன்றும் தெரிய போகிறது கிடையாது.
நீங்கள் கிறிஸ்டினாக இருக்கீங்க, எப்படி உங்களுக்கு ஆலந்தூர் தொகுதியில் நீங்கள் நின்னா கூட எப்படி அங்கே இருக்க இந்துக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
சார், நான் வந்து இந்துன்னு நான் சொல்கிறேன். நான் இந்து தேசத்தில் இருக்கிறேன், அப்போ நான் இந்து தான், சரிங்களா? என்னுடைய ஆன்மீக வழி வந்து கிறிஸ்தவம். ஆனால் நங்கநல்லூரில் பார்த்தீங்கன்னா அநேக பார்ப்பனர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன அங்கே உள்ள நங்கநல்லூர் ஆலந்தூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்துஸ் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்துஸ் தான். நான் தான் இந்துவாச்சே. என்னுடைய வழிமுறைகள், அதாவது என்னுடைய மார்க்கம், என்னுடைய வழி ஆன்மீக வழி கிறிஸ்தவமாக இருந்தாலும் ஆலந்தூர் தொகுதியில் அனைத்து மக்களும் என்னை நேசிக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமா நானும் இந்து தான். ஆக என்னுடைய இந்து மக்களும் என்னை சேர்த்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் நிச்சயமாக நான் இருக்கிறேன்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சி டெல்லியை அச்சுறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. 2026 ஓரணியில் தமிழகம் வெர்சஸ் டெல்லி அணி தான் இங்கே அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்? 4 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சு தான் போயிருக்கா, எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொன்னதில் உண்மை இருக்குதுங்க. அதாவது டெல்லி அதிர்ச்சி அடையுது தமிழ்நாடை பார்த்து. ஏன்னு உங்களுக்கு கேள்வி கேட்கணும். அடுத்தது பாருங்க, டெல்லியில் உள்ள மந்திரிகளே இது வரைக்கும் இப்படி சம்பாதிக்கல. ஆனால் ஒரு மாநிலத்தில் இருக்கிறவன் எவ்வளோ கொள்ளை அடிக்கிறான், எவ்வளோ சம்பாதிச்சிட்டான். 5 வருஷத்தில், அந்த 4.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை மந்திரியும் நோண்டி எடுத்தா எல்லாருமே சிறைச்சாலைக்கு போயிடுவான். அந்த அளவுக்கு சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஆனால் டெல்லியில் உள்ள அமைச்சர்களுக்கு இது சம்பாதிக்க தெரியல. அதனால் அவர் சொல்றது உண்மைதான். என்ன, டெல்லி வந்து அதிர்ச்சி அடைந்து தமிழ் மாநிலத்தில் உள்ள மந்திரிகளை கண்டு, அதுவும் திரு ஸ்டாலின் குடும்பத்தை கண்டு டெல்லி மட்டும் இல்லை உலகமே அதிர்ச்சி அடையுது. அதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. எப்படி ஒரு 4.5 வருஷத்துல இத்தனை கோடியை உனக்கு சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொல்லி, எத்தனை ஆயிரம் கோடி, 100 கோடி இல்லை 1000 கோடி சம்பாதிச்சிட்டாங்க சொல்லி எல்லாரும் உலகமே அதிர்ச்சியா இருக்குது. அப்படி சொல்ல சொல்லுங்க இனிமே உங்க முதலமைச்சரை சொல்லி, டெல்லியில் உலகமே அதிர்ச்சி அடையுதுன்னு சொல்ல சொல்லுங்க இனிமே, அது நல்லா இருக்கும்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்தில் மிக்க மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.